Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சவுந்தரபாண்டி வந்து தன்னோட வாயாலேயே வந்து சூடாமணி வந்து உத்தமி அப்படின்னு சொல்கிறத வீடியோ எடுத்து முடிச்சிடுறாங்க. மொத்த குடும்பம் முன்னாடி வந்து வசமாக சிக்கிடுறாப்புல. அது மட்டும் இல்லாமல் சூடாமணி வந்து பலார்னு சவுந்தரபாண்டி அடித்து செம மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சனியனை வந்து குழப்பி விட்டால் மட்டும்தான் வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு பரணி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப சண்முகம், வெட்டுக்கிளி நான் சொல்கிறத முதல்ல கேளு. மொதல் வேலையாக வந்து நான் வந்து அவனை துரத்த போகிறேன் சனியனை. சனியனை துரத்தி ஓடுறப்ப வந்து நான் கையில் ஒரு பொருள், நீளமான ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு துரத்துவேன். அவன் வந்து பயந்துட்டு ஓடுவான். ஓடணுன்னு அடுத்தது எங்கே போவான்? கரெக்டாக வந்து சவுந்தரபாண்டி கிட்டக்க தான் வந்து போய் உதவி கேட்பான். அப்படி உதவி கேட்டு முடித்தோன்னா அவன் வந்து காசு கொடுப்பான். காசு கொடுத்தாப்புலன்னா அவன் வந்து அந்த இடத்துக்கு தள்ளாடுற இடத்துக்கு வருவான். வர்றப்ப வெட்டுக்கிளி நீ என்ன பண்ணுறேன்னா அவன் மனசை வந்து கலைச்சி விடுற மாதிரி வந்து ஒரு திட்டம் போடுறேன், அதை உனக்கு நான் அந்த இடத்துக்கு போ, அப்போ ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்றப்ப சனியனை வந்து துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க சண்முகம். ஏன்டா என்னை வந்து ஏமாற்றிட்டே இல்லை, பஞ்சாயத்தில் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு துரத்திட்டு ஓடுறப்ப வந்து பார்த்தோன்னே பயந்து ஓடுறாங்க. கரெக்டாக போய் வந்து வந்த வேலை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் நின்றுறாப்புல. நின்னோன்னு போய், ஐயா நீங்கள் தான் ஏன் காப்பாற்றணும், இந்த சண்முகம் வந்து கையில் அவ்வளோ பெரிய பொருளை வச்சுக்கிட்டு என்னை விடாமல் துரத்துறான், நான் வந்து நீ உங்களுக்காக தானே வந்து எல்லா விஷயங்களும் செஞ்சேன், இப்போ எனக்கு வந்து பயமாக இருக்குது, நீங்கள் தான் அவங்ககிட்டேருந்து என்னை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னான். நீ ஒன்றும் கவலைப்படாத, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் முத்துப்பாண்டிக்கிட்ட சொல்லி இல்லை வேறு யாராவது கிட்ட சொல்லி சண்முகத்தை வந்து த திமிரை வந்து அடக்கிடுறேன், நீ அது வரைக்கும் கொஞ்ச நாளுக்கு வந்து தலைமறைவாக இரு அப்படின்னு சொன்னோன்னா, சரிங்கய்யா நீங்கள் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் கரெக்டாக வந்து வெட்டுக்கிளி வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே சனியை வந்து தலையில் துண்டு போட்டுட்டு ஓரமாக ஒளிஞ்சிருக்கிறதுனால வந்து சனியை இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு வெட்டுக்கிளி வந்து பேசுகிறாப்புல, இந்த சவுந்தரபாண்டி சரியான ஆள் தான் போ, ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னா, ஆமாம் இந்த சனியனை வந்து நைஸாக வந்து வீட்டுக்கு ஊரை விட்டு அனுப்பி விட்டுட்டு அவர் வீட்டில் வந்து இவர் போய் உட்காந்துக்கிட்டாப்புல அப்படின்னு சொன்னோன்னே, என்னது நம்ம முதலாளி நம்ம வீட்டுக்கு போயிட்டார்களா அப்படின்னுங்கிறப்ப பார்த்தா இந்த பக்கம் சனியன் வீட்டுக்கு போய் வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து காசு கொடுத்துட்டு தேவையானதெல்லாம் பார்த்துக்க அப்படிங்கிறாங்க. அவருக்கு வேர்க்குதுங்கிறப்ப வந்து ஒரு துண்டை வச்சு தொடச்சி விட்றாங்க. இதை பார்த்தோன்னா சனியை வந்து செம டென்ஷன் ஆகிட்டான். அங்கே சுற்றி இங்கே சுற்றி என் வீட்டுக்கே வரியாடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து, ஐயா நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு சனியனோட ஒய்ஃபை வந்து சனியை வந்து அடிக்கிறாப்புல. அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்னென்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சவுந்தரபாண்டியை பார்த்து கேட்டோன்னே, என்னை பார்த்தா சொல்கிற அப்படின்னு, நீ வந்து இப்போ சரியாதையும் புரிஞ்சுக்கிற நிலமையில நீ இல்லை, அதனால தான் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னாங்கய்யா. இந்த சண்முகம் அம்மா இருக்கான்ல அவன் வந்து நல்லவ தானே அப்படின்னு. ஆமாம் அவள் இப்போ நல்லவ தான், அவள் பத்தினி, அவள் உத்தமி தான், பட் இருந்தாலும் எனக்கு வந்து நான் என்ன முடிவு பண்ணுறேனோ, எனக்கு வந்து விரோதின்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டான், அவன் குடும்பத்தில் வந்து நான் என்ன வேணாலும் பொய் சொல்லுவேன், என்ன வேணாலும் சொல்லி மத் மற்ற எல்லாரையும் ஊர் மக்கள் எல்லாரையும் நம்ப வைப்பேன், அதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறப்ப சபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீடியோ எடுத்து முடிச்சிடுறாங்க. பரணியிலேருந்து எல்லோரும் கை தட்டிட்டு வந்து சண்முகம் சம மாதம் வராங்க. வந்தது இல்லாமல் கூட வந்து மொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. எசக்கி அதுக்கப்புறமேட்டுக்கு பாக்கியம் ரெண்டு பேரும் வந்து நின்று இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு கேட்டுட்டு கரெக்டாக வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. சவுந்தரபாண்டியை வந்து சண்முகம் வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்துட்டு இப்போ புரியுதா நான் உத்தமின்னு உன் வாயாலேயே சொல்ல வச்சு என் மகன் வந்து நிரூபிச்சானா அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு ஒரு அடி அடிக்கிறாங்க சவுந்தரபாண்டியை. அதை வந்து அந்த செகண்ட் எதிர்பார்க்காம அடி வாங்கினோன்னே என்னையே மேலே கை வைக்கிற லெவலுக்கு வந்துட்டியா அப்படின்னோடனே இதுக்கு மேலே என்ன உன் ஆட்டம்லாம் என் பையன் வந்து சண்முகம் வந்து முடிச்சிட்டான், இனிமே வந்து நீ இருக்கிற என்ன நினச்சாலும் வந்து நடக்காது, நீ வந்து இந்த சவால் நான் விட்ட சவாலில் தோற்று போயிட்ட இல்லை, இனிமேல் நீ சொல்கிற இந்த கட்டுக்கதையெல்லாம் இந்த ஊர் மக்கள் நம்ப மாட்டாங்கங்கிறாங்க.